விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 12ஆம் தேதி மே மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை சித்திரை மாதம் 29ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்கு உடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவாதிரை நட்சத்திரத்துல பிற்பகல் 1:40 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறம் மேல் புனர்பூச நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். பஞ்சமி திதி சித்த யோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. அனுஷ நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் பிற்பகல் 1:40 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் கேட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக சரபேஸ்வரர். இப்படி சந்திரன் திருவாதிர நட்சத்திரத்திலையும் புனர்பூச நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சாரே என்ன செட்டிங்கா அப்படின்னு நான் கேட்குறாப்புல கேட்குறேன், சொல்றாப்புல சொல்றேன், திட்டுறாப்புல திட்டுறேன், சண்டை போடுறாப்புல இந்த போலாப்புல அப்படின்னு செட் பண்ணி நிறைய காரியங்களை செய்ய வேண்டிய தருணம். அவங்க வந்துட்டு இருக்காங்க கேட்பாங்க, இவங்க வந்துட்டு இருக்காங்க சொல்லுவாங்க, நம்ம அப்படி பேசுறாப்புல பேசுவோம். முன்னாடியே ஒரு தகவல் சொல்லி வச்சு ஒரு போலாப்புல அப்படி ஒரு செட் பண்ணி காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். எல்லாம் தர்ம சங்கடமான நிலைமை தான், வேற என்ன பண்றது? சந்திரனே சங்கடப்படுறாரு, அப்புறம் சந்திரனே செட் பண்றாரு, அப்புறம் நீங்களும் கொஞ்சம் செட்டிங் பண்ணி தானே ஆகணும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மருந்து, மல்லிகை, மாத்திரை இதற்கான பற்றாக்குறைகள் இல்லாத அளவுக்கு சமச்சீரான ஒரு நாள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அப்போ பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், மளிகை பொருட்கள், சூப்பர் மார்க்கெட்ல நிறைய சர்ச் அப்படிங்கிறதெல்லாம் பர்ச்சேஸ் அப்படிங்கிறது சிறப்பான விதத்துல குடும்பத்துக்காக இருக்கும். இதெல்லாம் நல்ல விரயங்கள், சந்தோஷமான விரயங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் நிறைந்து ததும்புவதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். விடாமுயற்சி, தெய்வ பக்தி, பிரார்த்தனை, வழிபாடு. சார் ஓரளவுக்கு சொன்ன விஷயத்த தெளிவா முடிச்சிட்டேன், சொன்ன விஷயத்த காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்ற தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு தான் இன்னைக்கு. ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், நெத்தி லட்சியம் மாதிரி மரத்தை வெட்டி சாய்ச்சி எல்லா காரியங்கள் செய்வதும், எதிரிக்கு பதில் சொல்வதும், விமர்சனங்கள் வந்தால் இதெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன் சார், என் வேலையை நான் பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு. தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். நீங்க குருவை மிஞ்சி போய் இன்னைக்கு நின்றுடுவீங்க.
நிறைய காரியங்கள் செய்யறதை கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி தொட்டது தொடங்கக்கூடிய நாளாகவும் வைத்தது வளர்வதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொருளாதார ஆதாயங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்து, இயல் இசை நாடகம், கலை நிகழ்ச்சிகளின் மீது அதிக ஈர்ப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், இவங்கெல்லாம் நிறைய ஆதாயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்காக இருந்துகிட்டே இருக்கும். மோட்டிவேஷன் ரொம்ப பிரமாதமா இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஞாபக மறதி தான் ஃபர்ஸ்ட் ஃபேக்டர். ஆமா சார், ரீசார்ஜை மறந்துட்டேன், வைஃபையை மறந்துட்டேன், ஃபோன் சார்ஜரை மறந்துட்டேன், அதை மறந்துட்டேன், இதை மறந்துட்டேன், எதையோ ஒன்று வச்சுட்டு வந்துட்டேன், மறந்துட்டு தேடுறேன், காணா போச்சு, டிவி ரிமோட்டை காணோம், ஏசி ரிமோட்டை காணோம், இந்த பட்டனை காணோம், இந்த இதை காணோம், அதை காணோம் அப்படின்னு இந்த காணம் அப்படின்னு சொல்ல வேண்டிய வார்த்தை இன்னைக்கு கடகராசி நேயர்கள் முன்னாடி கண்டிப்பா நிற்கும். இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன பொருட்கள் காணா போச்சு, நம்ம தேடிட்டு இருக்கோம், கை மறதியா வச்சுட்டோம், கிடைக்கல அப்படின்னா அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், இந்த வண்டி சாவி, இந்த பீரோ சாவி, சூட்கேஸ் சாவி, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் என்னோட சட்டையை காணோம், என்னோட ட்ரெஸ்ஸை காணோம், என் சாரியை காணோம், என் சுடிதாரை காணோம் அப்படின்னு இப்படி காணோம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் இருந்தால் அரகாசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகரை கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த பொருள் சின்ன பொருளாக இருக்கும் பட்சத்தில் உடனே கிடைக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பழி வாங்குறேங்கிற எண்ணம் மட்டும் கூடாது. அதர் தேன் that பாக்கி இருக்க விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக செல்ல வேண்டிய அமைப்பு. படிப்பு, அறிவு, புத்தாலித்தனம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் படுபயங்கரமா வேலை செய்யும். எதிரிகள் உங்களை பார்த்து வியந்து ஒதுங்கி நிற்கும் தருணம் அப்படிங்கிறது இருந்துட்டு, என்னப்பா பேசுறது இவங்க கிட்ட அப்படின்னு. இப்ப வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். வெற்றி வெற்றி வெற்றின்னு 3 தடவை சொல்ல வேண்டிய தருணங்கள். 3 சந்தோஷமான செய்திகள், பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டடுங்கிற மெசேஜ், இல்லை அந்த பணத்தை கொடுத்து ஒரு சுகமான பொருளை கேட்டு பெற வேண்டிய தருணம் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்ங்கிற தருணம் கண்டிப்பா உண்டு. ஒன்னே ஒண்ணு, பழி வாங்குறேன், இந்த காட்டி கொடுத்துட்றேன், இந்த நாங்கள் எட்டப்பனுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், நக்கீரருக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ், யார் என்ன செஞ்சாலும் நாங்கள் பாராட்டலாம் மாட்டோம், குறை பேசினே தான் இருப்போம் அப்படின்னா மாட்டிக்க போறதோ வம்புல சிக்கிக்க போறதோ நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு, டென்ஷன், படபடப்பு, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன், அலைச்சல், back to back meetings, appointment, conferences. Sir பேசி பேசி வாயே வறண்டுருச்சு சார், தண்ணி தருவீர்கள் இல்லை எனக்கு இல்லை நீங்க தண்ணி கேட்பீங்க அப்படிங்கிறத சொன்னேன். மூச்சை போட்டு பேசி எவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒரு 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்குள்ள ஐயோ நான் படுற பாடு அப்படின்னு புலம்ப வேண்டிய தருணங்கள் நிச்சயம் இருக்கும். ஒரு குழி தோண்டி வச்சு கூட புலம்பிக்கங்க, தப்பு கிடையாது. யாரையாவது திட்டணும், கோவப்பட்டு பேசணும் அப்படின்னா கதவெல்லாம் சாத்தி வச்சுக்கிட்டு யாருக்காதுலையும் கேட்காம திட்டுங்க, அதுதான் நல்லது. உங்களுடைய கோபத்தையோ உங்களுடைய தாபத்தையோ வெளியில காட்டிட்டீங்கன்னா அடுத்தவங்களுக்கு அது இலக்காரமா போயிடும். இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ல இருந்து வெளியில வர வேண்டிய தருணங்கள், பயம், பயமயம் அப்படிங்கிறதெல்லாம் வெளியில வர வேண்டிய தருணங்கள், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். தூக்கமின்மை பெரிய ப்ராப்ளமா இருக்கும். ஆமா சார், எங்க சார் தூங்குறது, கண்ணு தான் மூடி இருக்கு, யாராவது ஃபோன் பண்ணிடுறாங்க, யாராவது மெசேஜ் அனுப்பிச்சிடுறாங்க, யாராவது வந்து பெல்ல அழுத்திடுறாங்க. என்ன பெல்லு? Calling bell.
அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை கௌரவம்னு இருந்துட்டோம். நம்ம வந்து கவரிமானுக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் தான், கவரிமானுக்கு சொந்தக்காரங்க தான். ஒரு முடிவு இருந்ததுன்னா கூட நோ நோ, அதை எப்படி நாங்க எப்பேற்பட்ட ஆளு, என்ன எங்க கௌரவத்தை என்ன ஆகுறது அப்படின்னு சின்ன ஒரு விமர்சனத்துக்கு கூட சண்டைக்கு போகணும். என்னை பத்தி எப்படி பேசலாம், சொல்லலாம், எடுக்கலாம், வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோபம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள், சமயோஜித புத்தி, தகப்பனார், தகப்பனாருடைய உறவுகள், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், சித்தப்பா, பெரியப்பா, அப்பப்பா இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நல்ல செய்திகள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். பூரண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறது உங்களுக்காக கிடைக்கும். நீங்களே அதை பேசி கெடுத்துக்காம இருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன கவலைலாம் கூட பெரிய விஸ்வரூபம் எடுத்து காணப்பட வேண்டிய தருணம். காது மூக்கு தொண்டை என்ட்டு என்ட்டு இஎன்டி இல்லை, அந்த என்ட்டு அப்படிங்கிறது இயர் நோஸ் த்ரோட்டினுடைய ப்ராப்ளம். இந்த ஜில்லுன்னு ஏதாவது உணவுப் பொருள் அப்படியே சாப்பிட்டுட்டோம்னா அது கண்டிப்பாக அட்டாக் பண்ணும். இந்த ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த ஜூஸு, தயிர், பால், மோர் இதெல்லாம் உடனே அப்படி சாப்பிட்டோம்னா நம்மளை உடனே பேக் ஃபயர் பண்ண வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி ஆனா ஊனா மாத்திரையை போடுறேன் அதை அப்படி இல்லை, கொஞ்சம் கை வைத்தியங்கள், இந்த தைலம் லேசாக சின்ன சின்னதாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒரு ஹாட் வாட்டர் குடிக்கிறது, கொஞ்சம் இந்த சால்ட் வாட்டர்ல காகுல் பண்றது, இது போன்ற விஷயங்கள் சின்ன சின்னதாக ட்ரை பண்ணா பெரிய அளவுக்கு சக்ஸஸ் வந்துடும். அதே மாதிரி கொஞ்சம் ரிஸ்காக இருக்கிற வைத்தியங்களை யூடியூப்ல பார்த்துட்டு அப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. அந்த யூடியூப் வைத்தியமோ யூடியூப் மருத்துவமோ யூடியூப் ஜோசியமோ ஒரு அளவுக்கு கை கொடுக்குது, அதுக்காக மொத்தமாக நம்பிட முடியல. கண்டிப்பா ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனை நிச்சயமா விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா தேவை. ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, எங்கேயாவது தும்மும் போது யாராவது பக்கத்துல இருந்து என்னமோ கொலை குற்றம் பண்ண மாதிரியே பார்ப்பாங்க. எங்க லேசா தும்மிட்டேங்க, அது கேட்க இத்தனை தடவை திரும்புறீங்க சந்திரமுகி ஆட்டம் அப்படின்னு, இத்தனை தடவை தும்முனதுக்காக திரும்புவாங்க அப்படிங்கிற கவலை எல்லாம் கூட விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கவலைப்படாதே சகோதரி, கவலைப்படாதே சகோதரா. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை அன்புக்குரிய துணை கிட்ட ஏகோபித்த ஆதரவு. சேர்ந்து நின்று, எங்க சேர்ந்து நில்லுங்க, கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறதோ, அன்புக்குரிய உறவிடம் சேர்ந்து இருக்கிறதோ, மனைவியா இருந்தா கணவன் கிட்டேயும், கணவனா இருந்தா மனைவி கிட்டேயும் நல்ல ஒரு இணக்கமான ஒரு ஆதரவான விஷயம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணும். மதிப்புக்குரிய விஷயங்கள். இன்னைக்கு டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், சமயோஜித புத்தி பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக. சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்ட தான் நல்ல செய்திகள். மாமன் மைத்துனன் உறவு எப்பேற்பட்டது, மாப்பிள்ளை குட்டி மாமா குட்டி மச்சாங்குட்டி இவங்க கிட்ட இருந்தெல்லாம் குட்டி குட்டியான சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறது மனது நிரம்புற அளவுக்கு இருக்கும் அப்படின்னா பாத்துக்கோங்க. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, அக்கம் பக்கத்தினிடையே நல்ல ஒரு நட்பு, கலந்து பேசி சிரித்து மகிழ்வதற்கான தருணங்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். சந்தனம், திருநீறு, குங்குமம், பூஜை பொருட்கள், கோவில் பிரசாதங்கள் வீடு தேடி வருவதற்கான தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். குருவிடம் ஆசீர்வாதம் வாங்குறதோ, அந்த குருவை பத்தின விளக்கங்கள் கேட்கிறதோ, தெய்வங்களுடைய வரலாறு கதைகளை வாட்ஸ்அப்ல படிக்கிறதோ டெஃபினட்டா வந்து சேருவதற்கான தருணம் நிச்சயம்.
அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பத்தி எதிரியினுடைய பலம் சற்று அதிகரித்து காண்பதால் கொஞ்சம் கம்முன்னு இருந்துக்கிறது நல்லது. சத்தம் போடாதே, சண்டை போடாதே, எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு. நண்டு கண்டாலும் பயம், பூச்செண்டு கண்டாலும் இந்த புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கும் முளைக்கும்னு கனவா கண்ண இவங்கெல்லாம் இந்த மாதிரி நம்மளை படாத பாடுபடுத்திட்டாங்கப்பா அப்படின்னு இந்த பட்ட பாடியாவுமே பாடம் தானடான்னு சொல்ல வேண்டிய தருணம். ஒரு தடவை சுற்றுச்சுன்னா கையை எடுத்துடணும் மகர ராசி நேயர்களே, சும்மா சும்மா சூடுபடக்கூடாது. இந்த இவன் நம்பி நம்பி கெட்டவர்கள் யார், நம்பாமல் கெட்டவர்கள் யார் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே மகர ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு புரியும். யாரையாவது நம்பி இருந்தீங்கன்னா கெடுக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ஒரு செக் வச்சுக்கோங்க, ஒரு கவனம் வச்சுக்கோங்க, இது எப்படி அப்படிங்கிறத ஒரு செக் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்புறது நன்மை தர வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் கூட இந்த லென்ஸ் வச்சு பார்த்தா ஜாஸ்தி தெரியும், இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் தெரியும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்து குறுக்கு வழிகள் வேணவே வேணாம். சந்திரனே குறுக்கு வழியில போறாரு, சனி குறுக்கு வழியில கூட்டிட்டு போயிடுறாரு. அப்ப நம்ம மட்டும் ஏன் குறுக்கு வழியில போகணும்? அப்போ நிறைய பாரம்பரியமான நிகழ்வுகள், good for you, better for you, healthy for you, நல்லா தெரியுது சார், ஆனா இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ண முடியல, திடீர்னு பசிச்சா அதை தான் தொடர மாதிரி ஒரு நிலைமை வருது. கொஞ்சம் அன்ஹைஜீனிக், கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த்தை பாதிக்க வேண்டிய விஷயங்கள், பரவாயில்ல டெம்பரவரியா இப்போதைக்கு அப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள், அட்ஜஸ்ட் பண்ண வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள், அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசும்போது சில விஷயங்கள் புரியாமலே போயிட்டு இருக்கோம். அனுசரிச்சு போவோம் அப்படின்னு அனுசரிப்போம், ஆதரிப்போம், வாழ்வழிப்போம் அப்படின்னு போக வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. மதிப்பு, மரியாதை, கௌரவம் நீங்கன்னா அப்புறம் நான் பொறுப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை எடுத்து வைக்கிற அடி ஒண்ணு ஒண்ணுமே பெரிய அளவுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், பாராட்டு மலையில நனைகிறதுக்கும் நீங்க பேசுறதை கேட்கறதுக்காக ஒரு 4 பேர் சுத்தி உட்கார்ந்து சார் சொல்லுங்க சார், சார் சொல்லுங்க சார், நீங்க சொன்னா சர்தான் சார் அப்படின்னு சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஆனந்தங்கள், சந்தோஷங்கள் உங்களுக்காக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, குழந்தைகள்கிட்ட நல்ல பேர் வாங்க வேண்டிய தருணங்கள், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணங்கள், சந்தோஷம் காற்று சாமரம் வீச வேண்டிய தருணங்கள், எதிரிக்கு சிம்ம சொப்பனமா விளங்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஓங்கி அடிச்சிங்கன்னா 1.5 இல்லை 2.5 டன் வெயிட் கூட ஒரு வாயில தானே சொல்றோம், சும்மா சொல்லுவோம். அடுத்து இருக்கக்கூடிய நாட்களை இனி மகிழ வேண்டிய தருணங்கள், பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. போட்ட பிளான் பெரிய அளவுக்கு சக்சஸ் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடனழைத்து உங்களை வந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.